காய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. இன்றைக்கு உங்களுக்கு என்ன செய்து காட்ட போறேன்னு சொன்னா, எல்லோருக்குமே பிடிச்சது இது ஒன்றுதான். எல்லாருமே இதை விரும்பி குடிப்பினம். காய்ச்சலாத இதுல தான் அதை செய்து குடிக்கிறது இல்லை. இது வந்து ஒடியல் கூழ். அதாவது நாங்கள் நண்டு, இறால் எல்லாமே மீன் வகைகள் எல்லாமே போட்டு இற வகைகள் எல்லாம் போட்டு செய்யறதுதான் இந்த ஒடியல் கூழ். மச்சக்கூழ் தான் சாதாரணமாக சொல்லலாம். ஓகே, நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதோட வந்து அந்த பெல் பட்டனையும் தட்டிட்டு அதோட எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட் ஆயிருக்குமென்று சொல்லிக்கொண்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். இந்த வந்து ஒடியல் மா எடுத்திருக்கிறேன் பாருங்கோ. இது வந்து 250 கிராம் நான் எடுத்திருக்கிறேன். எல்லாம் அரிச்சு வச்சிருக்கிறேன். இனிமேல் இதை வந்து நான் தண்ணியில தான் கரைச்சி கூழுக்குள்ள விட்டுக்கொள்ளுவேன். அதோட வந்து நண்டு, நண்டு பார்த்தீங்களோ, நண்டு எடுத்திருக்கிறேன். நீங்கள் தேவையான அளவு எடுத்துக்கொள்ளுங்க நண்டு. அடுத்தது வந்து இங்கால என்ன மீன் இது?
திருக்கமீன்.
திருக்க மீன், திருக்க மீன் எடுத்திருக்கிறேன். அதுவும் நீங்கள் தேவையான அளவு எடுத்துக்கொள்ளுங்க. எல்லாம் கழுவி வச்சுட்டேன் ஆயத்தமாக. அதோட வந்து நெத்தலி, நெத்தலி மீனும் எடுத்திருக்கிறேன். அடுத்தது வந்து இறால், இறாலுமா தேவையான அளவு எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து கூழுக்கு நீங்கள் பலாக்கொட்டை போட்டிங்கன்னு சொன்னால் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நான் பலாக்கொட்டையும் எடுத்துருக்கிறேன். அளவுகள் சொல்லி நான் கொஞ்சம் கூட காய்ச்சிறபடியாக நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து கூழுக்கு 2 பம்பா வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அடுத்தது வந்து புளி, புளி வந்து கொஞ்சம் கூடுதலாக விட வேணும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விட்டுக்கொள்ளுங்க. நான் இவ்வளோ புளி தண்ணி ஊற வச்சிருக்கிறேன். அடுத்தது வந்து மிளகு சீரகம், மிளகு சீரகம் எடுத்திருக்கேன். இது வந்து நாங்கள் செத்தல் மிளகாய்க்குள்ள போட்டு நாங்கள் மிக்சியில் போட்டு அடிச்செடுக்க வேணும் சேர்த்து. அதோட வந்து பைத்தங்காய் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். உள்ளி கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் கூட போட வேணும் உள்ளி போடு. அடுத்து தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள். மற்றது வந்து இங்கே பாருங்க, செத்தலை வந்து நான் தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். சுகமாக மிக்சியில் அடிக்க மாட்டதுக்காக நான் ஊற போட்டிருக்கிறேன். அடுத்தது வந்து சோறு எடுத்துருக்கிறேன். பார்த்தீங்களா, நான் எல்லாம் சமைச்சு வச்சிருக்கிறேன் சோறு. இதைத்தான் நான் போட போகிறேன். நீங்கள் அரிசி போட்டீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த அந்த கூழுகளுக்குள்ள கரைஞ்சிடும். அதால் நான் ஆயத்தமாக சோறு எல்லாம் காய்ச்சி வச்சிருக்கிறேன். அதோட வந்து நான் ஒரு மரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சிருக்கிறேன். நல்லா அந்த தடிச்சு வர்றதுக்காக மரவள்ளி கிழங்கு. மற்றது இந்த இலையை என்ன சொல்லுங்க?
முசுட்டை இலை.
முசுட்டை இலை எடுத்துருக்கிறேன். பார்த்தீங்களா, முசுட்டை இலை கண்டிப்பாக போடணும். எல்லாத்துக்கும் நல்ல சத்தும் நல்ல இதுவும் கூழுக்கு கட்டாயமாக போட வேணும். இது வந்து முல்லை இலை, முல்லை இலை பார்த்தீங்களா, எல்லாம் கழுவி நாங்கள் ஆயத்தமாக வெட்டி வச்சிருக்கிறோம்.
முல்லை இலை.
அடுத்தது வந்து முருங்கை இலை, முக்கியமாக முருங்கை இலை எடுத்துக்கொள்ள வேணும். முருங்கை இலையும் வச்சிருக்கேன். நீங்கள் முழுசனாகவும் போடலாம், இல்லைன்னு சொன்னால் இதை வெட்டி போட்டும் போடலாம். ஓகே, எவ்வளவு தான்.
நாங்கள் முதல்ல வந்து பைத்தங்காயை அவிய வைப்போம். பைத்தங்காயையும் பலாக்கொட்டையும் முக்கியமாக முதல்ல அவிய வைக்க வேணும். இந்த மீன்கள் கரைஞ்சிருமில்லோ, அதால இதை நாங்கள் முதல்ல அவிய வச்சு எடுப்போம். அடுத்தது வந்து பாருங்க, நான் கருவாடை சொல்ல மறந்துட்டேன். கருவாடு முக்கியமாக நீங்கள் போட வேணும். இதுதான் கூழுக்குள்ள வாசத்தை எடுக்கிறதே இந்த கருவாடு தான். ஆனால் இதில் வந்து நீங்கள் சதை இல்லைன்னு நினைக்காதீங்க, இந்த முள்ளு கருவாடு இது வந்து குத்தி போட்டு நாங்கள் கடைசியாக போடுறோம். கடைசியாக என்ன ஒரு இடையில போடணும், அவ்வளவு வாசம். இது நீங்கள் போடாட்டால் என்னன்னு சொல்றது, பிரியோசனமே இல்லை. நீங்கள் இது போடாட்டா கூழ் குடிச்சதுல பிரியோசனமே இல்லாமல் இருக்கும். இது கண்டிப்பாக நீங்கள் போட வேணும். ஓகே, நாங்கள் இப்போ மரக்கறிகளை அவிய வைப்போம். முதல்ல வந்து நாங்கள் பைத்தங்காயை போட்டுக்கொள்ளுவோம். நம்ம தண்ணி விட போகிறோம், அளவா தண்ணி விட்டு கொள்ள போகிறேன். அதோட வந்து பலாக்கொட்டையும் போட்டுக்கொள்ளும். இது வந்து நல்லா அவியணும். மரவள்ளி கிழங்கு வந்து ஒரு சொட்டால தான் போட போகிறேன். இதுக்குள்ளேயே வெங்காயத்தையும் போடுறேன், நல்ல வாசமாக இருக்கும். முன்னமே நான் வெங்காயம் போடுறேன். இதுக்குள்ள நீங்கள் பச்சை மிளகாய் ஒன்றும் போடக்கூடாது. அதால தான் நாங்கள் செத்தல் அடித்து விட போகிறோம். இப்போ வந்து நான் இதுக்குள்ள வந்து தண்ணி விட போகிறேன், அளவா தண்ணி விட போகிறேன். நான் தண்ணியை எடுத்துக்கொண்டு வரேன். இப்போ வந்து நாங்கள் அளவா தண்ணியை விட்டு கொள்ளுவோம். இப்போ பைத்தங்காய் உங்களுக்கு கறிக்கு அவிகிற மாதிரி நீங்கள் அளவா தண்ணியை விட்டு கொள்ளுங்க. இவ்வளவு காணும். இது வந்து நல்லா அவியட்டுக்கும். இப்போ வந்து நாங்கள் பைத்தங்காய் எல்லாம் போட்டு தண்ணியெல்லாம் விட்டுட்டோம். இப்போ வந்து நான் மூடியால் மூடி விட போகிறோம். பைத்தங்காய் வந்து அவிய வேணும், நல்லா அவிஞ்சா தான் நல்லது. மூடி விடுவோம். அதோட வந்து இப்போ நான் மிக்சி கப்பில் வந்து இந்த இது போட போகிறேன். எது சொல்லுங்க, இந்த மிளகு சீரகத்தை போட்டுக்கொள்கிறேன். அதோடையே இந்த தண்ணியில் ஊற வச்ச செத்தல் மிளகாயையும் போட்டுக்கொள்கிறேன். அதை வந்து நாங்கள் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா வட்டிவா அந்த இது பசியாக அடிச்செடுக்க போகிறோம். நீங்கள் உங்களோட கேரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. அதோட வந்து உள்ளி பார்த்தீங்க, உள்ளியெல்லாம் ஃபுல்லாகவே நாங்கள் அடித்து தான் எடுக்க போகிறோம். பேஸ்ட்டாக அடிச்சு எடுக்க வேணும். இப்படியே தேவையான அளவு தண்ணியை விட்டுக்கொள்கிறேன். உப்பெல்லாம் நாங்கள் பேந்து தான் அதுக்குள்ளே போட போகிறோம் கூழுக்குள்ளே. ஓகே, இதை வந்து நான் வடிவாக மூடி படிச்சு எடுத்துகிட்டு வர போகிறேன். பாருங்க, நான் அடித்து கொண்டு வந்துட்டேன். பாருங்க, இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிங்கன்னு சொன்னால் சரி. இதோட வந்து நீங்கள் ஒரு சின்ன ஒரு மஞ்சள் கட்டி, நீங்கள் தூளுகளுக்கு போட்டு அரைப்பீங்களா அந்த மஞ்சள் கட்டி, இந்த வேர் மஞ்சள் கட்டின்னு சொல்லி அதில் நீங்கள் ஒரு சின்ன துண்டு போட வேணும். நான் வந்து இந்த மிக்சி வந்து இந்த மஞ்சள் கட்டியை அடிக்காதன்றதுக்காக நான் அதுக்குள்ளே போட இல்லை, பழுதாக்கி போடணுன்றதுக்காக நான் போட இல்லை. நீங்கள் விரும்பினா போட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து இந்த மஞ்சளை சொல்லாம மறந்துட்டேன். அதால் வந்து நான் இதுக்குள்ளேயே மஞ்சளை போட்டு சேர்க்கிறேன். நான் வந்து தூள் மஞ்சள்லாம் போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் அளவாக போட்டுக்கொள்ளுங்க. இதே மாதிரி நாங்கள் சேர்த்தோம்னு சொன்னால் சரி, எங்களுக்கு இதுக்குள்ளேயே போட்டு மஞ்சள் அரைச்ச மாதிரி வந்துடும். ஓகே, இதை வந்து நாங்கள் மூடி வைப்போம் இருக்கட்டுக்கும். அடுத்ததாக வந்து நாங்கள் பைத்தங்காய் அவிஞ்சு ஒன்றைக்கு இன்னும் அவிஞ்சு முடியல. அதுக்குள்ளே வந்து நாங்கள் இந்த ஒடியல் மாவுக்குள்ளே தண்ணியை ஊற்றி நாங்கள் இதை வந்து வடிச்செடுக்க வேணும். அதால் நான் இப்போ வந்து கட்டி இல்லாமல் கரைச்செடுப்போம். தண்ணியை ஊற்றி கணக்க தண்ணி விட தேவையில்ல. நீங்கள் கட்டி இல்லாமல் கரைச்செடுத்தீங்கன்னு சொன்னால் சரி.
இது வந்து நாங்கள் எங்களோட கூழை வந்து தடிக்கிறதுக்காகத்தான் நாங்கள் இந்த ஒடியல் மா சேர்க்கிறது. முக்கியமாக இது விடவே வேணும். இதுதான் எங்களுக்கு ஒரு சத்து உள்ள ஒரு இந்த கூழிலேயே ஒரு சத்து உள்ளது. இந்த அதில் நண்டு இறாலுகள் எல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த ஒடியல் மா தான் பழைய காலத்துல எல்லாம் நல்ல ஒரு எல்லாருமே பலமாக இருக்கிறதே இந்த ஒடியல் மா தான். இந்த இப்பத்தி ஆக்கள் எல்லாம் இந்த ஒடியலை சாப்பிட்றதே இல்லை. பழைய காலத்து ஆக்கள் எல்லாம் இந்த ஒடியலை தான், ஒடியல்ல தான் வாழ்ந்து இப்பவும் அந்த வயசு மட்டும் இருக்கணும். 100 வயசு 95 வயசு மட்டுமே இந்த ஒடியல்ல தான், ஒடியல் தான் சாப்பிட்டு இருக்கணும் வடிவா. இதை வந்து தண்ணி பதமாக கரைச்சோம்னு சொன்னால் தான் நாங்கள் வடித்து விட்டு கொள்ளலாம். இப்போ வந்து இதுக்குள்ள வந்து தும்புகள் மாதிரி வரும். நாங்கள் வந்து இது உடன் நொடியல் மாத்தான் வாங்கினாங்கள். கடையில் வந்து பேக்கெட் மாவுகள் இருக்குது, அதில் வந்து பெருசாக தும்பு வராது. இதில் வந்து நாங்கள் உடனே ஒடியலை இடிச்செடுத்த மாவுன்றபடியாக நாங்கள் இப்போ வந்து இந்த வடியால் வடிச்செடுக்க போகிறோம். பாருங்கோ, இந்த மாதிரிக்கு வடிக்க இப்படி ஒரு சக்கை வரும் பாருங்கோ. இது எங்களுக்கு தேவையில்லை, இது விட அதுக்குள்ள போட தேவையில்லை. இதை நாங்கள் எடுத்து விடுவோம் வெளியில. மிச்சத்தை நான் வடிச்செடுக்க போகிறேன், இது தேவையில்லை. திருப்பியும் கலக்கி போட்டு நாங்கள் கிடக்கிறத அப்படியே விட்டு விட்டு வடிச்செடுப்போம். ஓகே, நாங்கள் இதை வந்து துறந்து பார்ப்போம் பைத்தங்காயை. ஓகே, பார்த்தீங்களா, நல்ல வடிவாக சாத்தி தான் போட போகிறோம். கொஞ்சம் காற்றா இருக்கு, எங்களுக்கு சரியான காற்று அடிக்குது. ஓகே, இப்போ வந்து நாங்கள் இது பார்ப்போம். பார்த்தீங்களா, பைத்தங்காய் நல்லா அவிஞ்சிட்டு இதுக்குள்ளே வந்து நான் மரவள்ளி கிழங்கையும் போட்டு திருப்பியும் கொஞ்சம் தண்ணி விட்டு அவிய வைக்க போகிறேன். மரவள்ளி கிழங்கு வந்து டக்குன்னு கரைஞ்சிருமன்றதுக்காக நான் முதல் போட இல்லை. திருப்பியும் கொஞ்சமாக தண்ணி விட்டு திருப்பியும் அவிய வைக்க போகிறேன். ஓகே, இதுவும் அவியட்டுக்கு, நல்லா அவியட்டுக்கு. மூடி விடுவோம் திருப்பியும். இப்போ வந்து நாங்கள் திறந்து பார்ப்போம். ஓகே, அவிஞ்சிட்டுது.
பாருங்கோ, எல்லாம் மரக்கறி ஃபுல்லாக எல்லாம் அவிஞ்சிட்டு வடிவா. இதுக்குள்ளே வந்து நான் இறால் எல்லாம் போட போகிறேன். நெத்தலி வந்து உடனே போடக்கூடாது, அது கரைஞ்சி போடும். இப்போ வந்து நாங்கள் இறாலை போட்டுக்கொள்ளுவோம். அதோட வந்து நான் நண்டையும் போட்டுக்கொள்ள போகிறேன். பார்த்தீங்களா எவ்வளவு நண்டு போட்டுக்கிற கண்டு. இப்போ வந்து இதுக்குள்ளே வந்து நான் புளியெல்லாம் கரைச்சி இப்போ விட்டு கொள்ள போகிறேன். இதுக்கு வந்து நாங்கள் பாலுகள் ஒன்றும் விடுறே இல்லை. இந்த நான் அடித்து வச்சிருக்கிற இதுதான் முக்கியம். இந்த செத்தல் அடித்து வச்சிருக்க அதுதான் முக்கியம். இப்போ வந்து இதுக்கு நாங்கள் புளியை கரைச்சி விடுவோம். தடிப்பாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி விட வேணும். அதை நான் தண்ணி கொஞ்சம் கூட விட்டேன். நான் இங்கே புளியை கொஞ்சம் கூடுதலாக விடுறேன்டா விடலாம். ஏன்னா இது கட்டாயமாக புளி வேணும். புளி விட்டால் தான் எல்லாம் உப்பு புளி எல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். காணாது கொஞ்சம் கரைச்சி விட போகிறேன். இதுக்குள்ள வந்து நாங்கள் சுட்டு வச்ச கருவாடையும் போட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, எல்லாம் கழுவி நல்லா துப்புரவாக்கி வச்சுக்க முள்ளு கருவாடு கட்டாயமாக போடணும், போட்டுக்கொள்ளுவோம். இப்போ தேவையான அளவு உப்பை போட்டுக்கொள்ளுவோம். இது வந்து இப்போ அவியட்டுக்கு நாங்கள் அதுக்கு பிறகு ஒடியல் மா எல்லாத்தையும் விட்டு கொள்ளுவோம். இது வந்து மீன் வந்து இப்போ இது வந்து கொஞ்சம் அவிய விட்டுட்டு நண்டு ஆளுகளை கொஞ்சம் தாள மீன் போட போகிறேன். அது கொஞ்சம் அவிஞ்சிட்டு அதுக்குள்ளே வந்து நான் மீனை போட்டுக்கொள்ள போகிறேன். இதுக்குள்ள வந்து நாங்கள் தண்ணியோ இல்லை கரைச்சி கரைச்சி இப்போ விட வேணும். இதுகளெல்லாம் கரைச்சி கரைச்சி நாங்கள் ஊற்றினா தான் இது வந்து கூழ் தண்ணியாக வரும். இப்போ நான் அவியறதுக்காக தான் இதை போட்டுக்கொள்கிறேன், கரைய விடக்கூடாது. இப்போ வந்து நான் இதுக்குள்ளே ஒடியல் மாவு விட்டு கொள்கிறேன். சேர்ந்து அவிஞ்சு நல்லா தடிச்சு கொண்டு வரும். ஒடியல் மாவு விட்டு கொள்கிறேன். எல்லாம் பாருங்கோ, எல்லாம் நான் நல்ல வடிவாக வடிச்சு கடிச்சு நல்லா துப்புரவாக வச்சுருக்கிறேன். பார்த்தீங்களா? ஒடியல் மாவு விட்டு கொள்கிறேன். கட்டாயமாக இது நல்லா விட வேணும்.
இப்போ வந்து தண்ணி காணாது, அது நான் இந்த ஒடியல் மாவுக்குள்ளே கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்து அதுக்குள்ளே விட போகிறேன். எல்லாமே இதுக்குள்ளே தண்ணி தான் கூடுதலான வேலைப்பாடு. அது நீங்கள் புளியில் கரைச்சி ஊற்றினாலும் சரி, இல்லைன்னு சொன்னால் ஒடியல் மாவு கரைச்சி ஊற்றினாலும் சரி, தண்ணி தான் எங்களுக்கு தேவை. பால் ஒன்றும் இல்லை. அடுத்தது வந்து சோறு பார்த்தீங்களா, அவிச்சு வச்ச சோறு அதையும் போட்டுக்கொள்ள போகிறேன். சிவத்தரிசி சோறாக இருக்க வேணும், வெள்ளை சோறு போடக்கூடாது, சிவப்பு சோறு போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து இலவகையும் போட்டுக்கொள்ள போகிறேன். அப்போ தான் நல்ல வடிவாக இந்த அவிஞ்சு கொண்டு வரும். இதெல்லாம் ஒரு மருத்துவம் இதாங்க பொருள்கள். இதுகளெல்லாம் கட்டாயமாக நீங்கள் இதுகளெல்லாம் சாப்பிட வேணும். இதுக்குள்ள வந்து அரைச்சி வச்ச உள்ளி, இந்த மிளகாய் எல்லாத்தையும் இதுக்குள்ள விட்டுக்கொள்கிறேன். செத்தலெல்லாம் அடிச்சு அதுகள் எல்லாத்தையும் விட்டுக்கொள்கிறேன். இனிமே வந்து இதுக்குள்ள வந்து தண்ணியை வந்து நாங்கள் வடிவா இதுக்குள்ள கரைச்சி ஊத்துறதான் எங்கட வேலை. நான் இதை வந்து கிண்ணிக்குள்ளேயே வலிச்சு எடுத்தபடியா இப்போ வந்து மிக்சி கப்லேயும் கழுவி வச்ச தண்ணியையும் விட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கு தண்ணி காணாது, தண்ணி கணக்க விட்டு கொள்ள வேணும் நாங்கள். பார்த்தீங்களோ, இவ்வளவெல்லாம் கரைச்சி விட்டும் எனக்கு இங்கே பார்த்தீங்களா கொஞ்சம் தண்ணி காணாது. இப்போ வந்து நாங்கள் கொஞ்சம் தண்ணி விட்டு இதை வந்து நல்ல வடிவாக கொதிக்க பண்ணி போட்டு ராக்கினோம்னு சொன்னால் எங்களை கூழ் ரெடி. இது வந்து சரியான மினக்கெட்ட வேலை தான். நான் எல்லாத்தையும் நீங்கள் தயார் பண்ணி போட்டு செய்ய வலிக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஈஸியாக செய்து முடிச்சிடுவீங்க. இதை வந்து இனிமேல் நீங்கள் மூடி விட வேணுமென்று இல்லை, இப்படியே கொதிச்சாலே சரி. பார்த்தீங்களா, பாருங்க கொதிச்சு கொண்டு இருக்குது. பார்த்தீங்களோ, உங்களுக்கு தண்ணி காணாட்டா நீங்கள் விட்டு கொள்ளலாம். இங்க பாருங்க, இந்த இதை இப்போ தண்ணி தான் கூடுதலாக, உப்பு புளி அதுகளை நீங்கள் கூடுதலாக கரைச்சி விட்டீங்கன்னு சொன்னால் சரி. இதுக்குள்ள வந்து வேறு பாலுகளோ அதுகள் இதிலெல்லாம் விடுறது இல்லை. தண்ணி ஒன்றை தான் நீங்கள் எல்லாத்துக்குள்ளேயுமே வச்சு வச்சு இதுக்குள்ள கரைச்சி ஊற்றி கொண்டு இருக்கணும். ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களோ, எனக்கு இந்த வந்து பாருங்க இந்த கலரில் இருக்குது. உங்களுக்கு தற்சமயம் கலர் உரைப்பு கூட வேணும்னு சொன்னால் நீங்கள் உரைப்பை கூட போட்டுக்கொள்ளுங்க. எனக்கு சின்ன ஆக்களும் குடிக்க போயினா அதால் வந்து நான் அளவான உரைப்பு போட்டிருக்கிறேன். நான் என்றாலும் இது ஓகே, எனக்கு காணும். மஞ்சள் தூளும் நீங்கள் காணாட்டா போட்டுக்கொள்ளலாம். இது வந்து உடம்புனோ தடிமன் சளி எல்லாத்துக்குமே இது உண்மையாக ஒரு நல்ல ஒரு பொருள். கட்டாயமாக இதை செய்து குடியுங்கோ. சத்து கூட இது, சத்து தான் இதில் உண்மையாகவே சரியான சத்து நிறைஞ்ச இது. பாருங்கோ, நல்ல வடிவா எல்லாம் கொதிச்சு கொண்டிருக்குது. இன்னும் வந்து நான் இந்த நெத்தலியை போட்டுக்கொள்ளல, நெத்தலி மீனை நான் போட்டுக்கொள்ளல. என்ன சொன்னால் டக்குன்னு கரைஞ்சிருமண்டபடியாக நான் போட இல்லை. நல்ல பதம் இந்த கூழ் வந்து பாருங்க, நல்ல பதமாக இருக்கு பாருங்கோ. இந்த பதமாக இறக்கினீங்கன்னு சொன்னால் சரி. ஆக தண்ணியாக இறக்கினீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த ஓடு தண்ணியாக வந்து அந்த குடிக்கவே டேஸ்ட் இல்லாமல் இருக்கும் பாருங்கோ. இந்த பதமாக இறக்கினீங்கன்னு சொன்னால் சரி. பார்த்தீங்களா, கிட்ட காட்டுங்க கொஞ்சம். இது பார்த்தீங்களா, இந்த பதமாக இறக்கினீங்கன்னு சொன்னால் சரி, குடிக்க நல்ல இதமாக இருக்கும். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நெத்தலி மீனை நீங்கள் போட்டீங்கன்னு சொன்னால் கன நேரமாக கிண்டக்கூடாது. இது வந்து உங்களுக்கே தெரியும், நெத்தலி மீன் வந்து கணக்க வேகணுமெண்டு இல்லை. அப்படியே போட்டுட்டு ரக்க வேண்டியதுதான். இப்போ வந்து நாங்கள் நெத்தலி மீனையும் போட்டுக்கொள்ளுவோம். ஓகே, வடிவாக கலந்து போட்டு ரக்கினோம்னு சொன்னால் சரி, எங்களுக்கு கூழ் ரெடி ஆகிடும். கூழ் வந்து உண்மையாகவே நீங்கள் குடிச்சிங்கன்னு சொன்னால் விட மாட்டீங்களா, அப்படித்தான் எனக்கு இந்த கூழ் வந்திருக்கு. பாருங்க, நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி செய்து குடிங்க, நல்லா இருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நான் வந்து இந்த மீன் கொஞ்சம் அவியட்டுக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். போட்ட நெத்தலி மீன் கொஞ்சம் அவிஞ்சிச்சேன்னு சொன்னால் நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களோ, உங்களோட நெத்தலி மீனும் வந்து வேகிட்டுது பார்த்தீங்களோ. இப்போ வந்து நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். இங்கே வந்து இந்த கூழ் குடிக்கிறேன்னு சொன்னால் அந்த ஓலை பனை ஓலையில் வந்து ஒரு வடிவம் மாதிரி செய்கிற பலாவோ ஏதோ பேர் உண்டு, அப்படி செய்து போட்டு தான் அதுக்குள்ளே விட்டு இப்படி குடிக்கிற வீணம். அதெல்லாம் நாங்கள் செய்ய இல்லை. இப்போ வந்து நான் வாழை இலையில தான் கொஞ்சம் விட்டு கொஞ்சமாக குடிச்சு பார்க்க போகிறேன். அதுக்கு பிறகு நாங்கள் பிடலில் விட்டு குடிப்போம். இப்போ வந்து இதுக்குள்ள நண்டோண்டும் போடலாம், அது சுடுவுது, அவ்வளோத்துக்கு சுடுவுது.
நல்ல டேஸ்டாக இருக்கு. நான் அடுப்பை நிப்பாட்ட போகிறேன்.
சொல்றாங்க.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் எல்லாமே காய்ச்சி முடிச்சு நல்ல வடிவ ஆயத்தமாக வந்து இருக்கிறோம் குடிக்கிறதுக்கு. இப்போ வந்து நான் பிளேட்டில் விட்டு கொடுக்க போகிறேன். விடுங்க தம்பி, நான் விடுறேன். விடுங்க தம்பி, விடுங்கோ. காட்டுங்க. இந்த இறால் எல்லாம் கீழே போய் நிற்பார். என்னடா வடிவா சாப்பிட்றாங்களே இதை தான். நாங்கள் கிண்டி கிண்டி அந்த இறால்களை தான் தேடுறது. எங்கே இறால் எங்கே இறால்னு இப்படி இப்படி இறால்களை தான் தேடுறது. பார்த்தீங்களா?
வாங்கோ.
குடிங்க.
தம்பி கையிடுங்க.
கரண்டி.
கரண்டியா குடிச்சு பார்ப்போம். என்ன தம்பி?
இப்போ வந்து நான் அவர் வந்து சின்ன ஆள் வந்து தான் அவரோட குடிப்பாராம் அப்பாவோட. பின்ன நான் வந்து வேற ஒரு பிளேட்டில் விட்டு கொள்கிறேன்.
ஆ, குடிங்க குடிங்க.
இறாலெல்லாம் தேடி தேடி பிடிக்கணும். நண்டெல்லாம் வந்து நாங்கள் என்ன கையும் வேணும் கரண்டியும் வேணும். நண்டு சாப்பிட்றது கரண்டியால் சாப்பிடலாம் தானே. இங்க காட்டுங்க. இங்கே இறாலோட பார்த்தீங்களா? இந்த இலவகையெல்லாம் போட்டு என்ன இலவகையெல்லாம் சூப்பர்.
நல்லா இருக்கு.
இங்கே பாருங்க. இப்போ வந்து அவரை கேட்போம், நான் குடிக்க கேட்கணும், அவரை கேட்போம். அப்படியே குடிச்சிட்டீங்களா?
இப்போ தான் குடிங்கம்மா. ஆ, நல்ல சூப்பராக இருக்குது. உப்பு புளி உரைப்பு எல்லாம் நல்ல கணக்காக இருக்குது.
பாப்போம். சுடுவுது, சரியா சுடுவுது.
யாய்.
இந்த கூழ் வந்து சுழற்சியில் குடிக்கணும், நெஞ்சில் சுடணும். அப்போ தான் அந்த நெஞ்சில் உள்ள சளிகள் எல்லாம் நிற்கும். நல்லா அப்போ தான் நிற்கும். அப்போ
யாய்.
உண்மையா நல்லா இருக்கு.
யாய் யாய்.
பிளேட்டில் கையை கீழே பிடிச்சினான் கொதிக்குது.
இந்த கூழ் வந்து காய்ச்சி குடிக்கக்கூடிய எல்லாரும் மிஸ் பண்ணாம, ஓ, உண்மையா.
உண்மையா என்ன? நல்ல உப்பு புளியெல்லாம் சூப்பரா இருக்கு.
நல்ல உப்பு புளி நல்லா இருக்கு. எல்லாரும்
இறால் இறாலுன்னு வேண்டி அடிக்கிறார் பாருங்க எப்படி என்று.
சாப்பிடுவோம்.
அளவான உரைப்பு தான் போட்டா.
இந்த கூழ் வந்து எல்லாம் ஒரு வாரம் வந்து மிஸ் பண்ணாங்கோ, கட்டாயம் காய்ச்சி குடிங்கோ.
சூப்பர் சூப்பர். சூப்பர்.
சூப்பரா இருக்கு. எல்லாரும் செய்யக்கூடிய வசதி உள்ள எல்லாரும் மிஸ் பண்ணா கட்டாயம் காய்ச்சி
தம்பி சொல்லுங்க எப்படி இருக்காண்டு.
நல்லா இருக்கு.
அவருக்கு அந்த இறாலண்டா இங்க இதை காட்டுங்க. இங்க இந்த போட்ட நெத்தலி மீனே கரையிற மீன் குடிக்கரையில பாத்தீங்களா எப்படி பதத்துல காய்ச்சி இருக்கிறேன். சூப்பர் சூப்பரா விட்டுறாங்க. என்னமா இங்க பாருங்க, வேற சும்மா இருக்க மாட்டதால் பாத்தீங்களா? இவ வந்து மூடி விடுவோம், நாங்க மூடி விடுவோம். இப்போ நாங்கள் வெளியில வந்துருந்தா நல்லா காத்தா இருக்கு, குடிச்சு கொண்டிருக்கிறோம். உண்மையா சுடுவுது சுடுவுது. நெத்தலி மீன் எல்லாம் அந்த மாதிரி கரையாம.
யாய்.
வாங்கம்மா.
உண்மையா நான் வந்து காய்ச்சல் வேல்யூ குறைவு. வருஷத்துல ஒரு காலம் அப்படித்தான் நாங்கள் அதுவும் காய்ச்சி கொள்றோம். நாங்கன்னு சொன்னா சரியான வேலை. ஆனா இதே மாதிரி வெளிநாட்டுக்காரர் வந்தா இதை தான் விரும்பி வினாம். வந்தா சில பேர் கேட்குற வினாம் காய்ச்சி தர சொல்லி காய்ச்சி கொடுக்குறேன் நான் தான்.
உண்மையா நல்லா கிடக்கு. நண்டு சுடுவது, ஐயோ சுடு சுடு.
சுடுவது பிள்ளை கொஞ்சம் தாருனா
இங்க பாத்தீங்களா?
சுடுவது.
அப்பா சுடுவது, நல்லா சுடுவது. சொல்லுங்க என்ன மாதிரி இருந்து சொல்லுங்க. சொல்லி சொல்லியெல்லாம் குடிக்கணும். இலவகையில் என்ன சத்து இருக்குது?
இலவகையில் முருங்கையில முல்லை முசுட்டை எல்லாத்துலேயும் நல்ல நல்ல எல்லா சத்து முருங்கையில கண்டிப்பாக சும்மா நேரமும் நீங்கள் முருங்கையில வர எல்லாம் போடலாம். நல்ல முருங்கையில நல்ல சத்து இருக்குது. நண்டு வந்து நல்ல சுவைக்கு தான் போடுறது. ஆனால் அன்றைக்கு நல்ல சந்தையில் நண்டே இல்லை, பெரிய பெரிய விலை அன்றைக்கெல்லாம்.
இந்த சரியான விலை. இதுக்குள்ள வந்து நீங்க கணவாய் எல்லாம் போட்டுக்கொள்ளலாம்.
நாங்கள் வாங்க பார்த்தா கனவா இல்லை.
கணவாய் இல்லை. அங்க வந்து கணவாய் எல்லாம் தேடு தேடு தேடி பார்த்தோம், கணவாயே ஒரு கடையிலையும் இல்லை. மார்க்கெட்ல பார்த்தோம் மீன்கள்லாம் இந்த எல்லா மீன்களும் இதுக்குள்ள போடலாம். முள்ளு மீன்களை போட்டால் இந்த கூழை குடிச்சு கொள்ள இயலாது. அதால நாங்கள் எங்களுக்கு தேவையான இந்த இறாலுகள் நண்டுகள் இதில் வாங்கினதுட்டோம். இதுகளுக்குள்ள வந்து ஆக முள்ளுகள் எல்லாம் கரைஞ்சு இதண்டக்கூடாது. உண்மையான எல்லாருக்கும் இவன் வந்து இதை குடிக்கணும், வச்சுட்டு ஆறுதலாக தான் இருந்து குடிக்க வேணும். இனிமே வந்து நான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள நீங்கள் கைக்கணுமா
வேற மிஸ் பண்ணிட்டாங்க இந்த கூட. கண்டிப்பாக அவங்களோட வீட்டு அம்மாவோ மனைவி மேரோ இருக்கிறாங்க, கட்டாயம் மிஸ் பண்ணாமல் காய்ச்சி கட்டாயம் குடிச்சு பாருங்க.
தம்பி? விளையாடக்கூடாது, காலை போட்டு கண்டிப்பா செய்து குடியுங்க. இதே மாதிரி நான் வந்து கணக்கு பெரிய சட்டியில காய்ச்சி இருக்கிறேன். நீங்கள் அளவா போட்டு கனவை இந்த இறாலுகள் நண்டுகள் எல்லாம் அளவா நீங்க போட்டு அளவா நீங்கள் புளி உப்புகளை போட்டு வடிவா காய்ச்சி குடியுங்க, கண்டிப்பா குடியுங்க. இது வந்து யாருமே இந்த பதங்கள் இப்படி ஃபுல்லாவே சொல்லி நான் காட்டியிருக்கேன் உங்களுக்கு. ஓகே, நான் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. முதல்ல எல்லா ஆட்களுக்குமே நீங்க ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட் மேல எல்லோருக்குமே நீங்க ஷேர் பண்ணுங்க. வேற என்ன கதைப்போம்? ஓகே, நான் வந்து நேற்று வந்து எங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து செய்தது உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள் சொல்ல இயலாது. நான் வந்து இதுலயே வந்து உங்களுக்கு எல்லோருக்குமே உழைப்பாளர் தின நல் வாழ்த்துக்கள் சொல்றேன். நீங்க சொல்லுங்க. எல்லோருக்கும்
எல்லோருக்கும் தொழிலாளர் நல்வாழ்த்துக்கள்.
எல்லோருக்குமே தொழிலாளர் என்னென்றாலும் ஒன்று சொன்னா சரிதானே. ஓகே, எல்லாருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.
பாய்.
பாய்.